ஜாதகத்தில் கடகராசி அல்லது கடகலக்னத்தில் யாரெல்லாம் பிறந்திருக்கின்றார்களோ இவர்களுக்கு வாழ்க்கையில் பொதுவான எந்த மாதிரியான எண்ணங்கள், குணங்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் இருக்கும் என்பதை இந்த பதிவில் நாம் மிக தெளிவாக பார்க்கலாம். யாரெல்லாம் கடகராசி அல்லது கடக லக்னத்தில் பிறந்து இருக்கின்றார்களோ இவர்கள் பலதரப்பட்ட திறமைகள், ஆற்றல்கள் இவர்கள் உள்ளடக்கியவர்கள் ஆவார்கள். இவர்கள் மருத்துவராக இருக்கலாம், ஆனால் இவர்களுக்கு மருத்துவமும் தெரியும். அதே சமயம் டைலரிங், விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில் இவர்களுக்கு தெரியும். இவர்கள் காவல்துறையில் வேலை செய்பவராக இருக்கலாம், ஆனால் இவர்களுக்கு சிவில் இன்ஜினியரிங், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட தொழில் தெரியும். பலதரப்பட்ட விஷயங்களை இவர்களை கற்றுக்கொண்டு இருப்பார்கள். பலதரப்பட்ட திறமைகளையும் இவர்கள் வளர்த்து கொண்டே இருப்பார்கள். அறிவு சார்ந்த திறமைகள் சார்ந்த விஷயங்கள் கற்றுக்கொள்வதற்கு இவர்கள் அதிகமாக ஆர்வம் கொடுப்பார்கள். என்னதான் இவர்கள் பலதரப்பட்ட விஷயங்களை சார்ந்த அறிவுகளை, திறமைகளை, அனுபவங்களை இவர் கொண்டிருந்தாலும் ஒன்றை கூட இவர்கள் உருப்படியாக தங்களுக்கு பயன்படுத்தும் வகையில் இவர்கள் உபயோகப்படுத்த மாட்டார்கள். மேலும் இவர்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே சும்மா இருக்க முடியாது. ஏதேனும் ஒரு விஷயத்தில் செயல்பாடுகளை இவர் செய்து கொண்டே இருப்பார்கள். எப்போதுமே இவர்கள் சும்மா ஒரு இடத்தில் உட்கார முடியாது. எப்பொழுதுமே ஏதாவது ஒன்றை இவர்கள் செய்து கொண்டே இருப்பார்கள். அது போன்று இவர்களை மூளை எப்போதுமே சும்மா இருக்காது. ஏதேனும் ஒரு விஷயத்தை பற்றி இவர்கள் சிந்தித்து கொண்டே இருப்பார்கள், யோசித்து கொண்டே இருப்பார்கள். ஒரு மூளை என்றைக்குமே வெட்டியாக சும்மா இருக்காது. இவர்களின் மூளை மிகவும் வேகமாக செயல்படும். வேகமாக சிந்திக்கக்கூடிய, யோசிக்கக்கூடிய அந்த ஆற்றல், அறிவு இவர்கள் மூளைக்கு மிக அதிகமாக இருக்கும். எப்பொழுதுமே இவர்கள் வேகமாக செயல்படக்கூடியவர்கள், வேகமும் சிந்திக்கக்கூடியவர்கள். அதுபோன்று மனக்குழப்பங்கள், மனஸ்தாபங்கள், மன அழுத்தங்கள், மனவேதனைகள் இவர்களுக்கு எப்போதுமே மிக அதிகமாக இருக்கும். எப்போதும் இவர்கள் மனக்குழப்பத்திலே, மன வேதனைகளிலே இருப்பார்கள். ஒரு நிலையான மனம், ஒரு நிலையான ஓட்டங்கள், சிந்தனைகள் எப்போதுமே இவர்களுக்கு இருக்கிறது. தேவையில்லாத சிந்தனைகள், மனவேதனைகள், மனக்குழப்பங்கள், மன வலிகள் தான் இவர்கள் மிக அதிகமாக இருக்கும். அடுத்தவர்க்கெல்லாம் ஒரு பிரச்சனை, கஷ்டம், துக்கம் என்று வந்தால் இவர்களை போன்றவர்கள் அவர்களுக்கு அறிவுரை சொல்ல, ஆலோசனை கொடுக்க யாராலும் முடியாது. எப்பேற்பட்ட கஷ்டம், துக்கம், பிரச்சனைகள் கொண்டவர்களுக்கும் இவர்களுக்கு அறிவுரை, ஆலோசனை கொடுத்தார்கள் என்றால் அவர்கள் எல்லாம் அந்த கஷ்டம், துக்கம், பிரச்சனை போய்விடும். ஆனால் அதே பிரச்சனை, அதே கஷ்டம், துக்கம் இவர்கள் வாழ்க்கையில் வந்தால் இவர்கள் யாருமே அறிவுரை சொல்ல, ஆலோசனை கொடுக்க யாரும் இவர்கள் முன் வர மாட்டார்கள். மேலும் இவர்கள் பேசுவதன் மூலம் தங்களுடைய மற்ற நேரங்களை ஃப்ரீ டைமை செலவிடுவார்கள். இவர்கள் எப்போது பார்த்தாலும் பேசிக்கொண்டே இருப்பார்கள். இவர்களுக்கு பேச்சு திறமை மிக அதிகம். ஒரு நாள் முழுவதும் கூட இவர்களை பேசிக்கொண்டே இருக்க முடியும். 10 நிமிடம் பேச வேண்டிய விஷயத்தை 1 மணி நேரம் இவர்கள் பேசுவார்கள். எந்த ஒரு விஷயம் சுருக்கி பேசாமல் விரிவுபடுத்தி பேசுவார்கள்.
இவர்களிடம் மற்றவர்கள் பேச்சு கொடுத்தார்கள் என்றால் அவ்வளவுதான். இவர்கள் கற்பனை ஆசைகள் அனைத்தும் பேசுவது சார்ந்துதான் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் சுருக்கம் பேசாமல் விரிவுபடுத்தி பேசுவதால் மற்றவர்கள் இவர்களை பிடிக்காமல் போய்விடும். ஒருவேளை இவர்கள் உடன் பிறந்த இளைய சகோதரி, இளைய சகோதரி இருந்தார்கள் என்றால் அவர்களை நம்பி இவர்கள் பணத்தை கொடுத்தார்கள் என்றால் அந்த பணம் இவர்களுக்கு திரும்பி வராது. மேலும் இவர்கள் நம்பி யாரிடத்தில் ஆவது இவர்கள் பணத்தை கடன் வாங்கினாலும் இந்த பணத்தை கட்ட முடியாமல் பிறகு தேவையில்லாத பிரச்சனைகளையும் ஏமாற்றங்களையும் இவர் கண்டிப்பாக சிக்கிவிடுவார்கள். இளைய சகோதரர் மற்றும் இளைய சகோதரி இவர்களை நம்பி இவர் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் செய்தாலும் இந்த விஷய செயல்கள் இவர்களுக்கு தொல்லைகளிலே பிரச்சனைகளே ஏமாற்றங்கள் தான் முடியும். இளைய சகோதரர்கள் மற்றும் இளைய சகோதரிகள் இவர்கள் வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய எல்லா முடிவுகளும் இவர்கள் தோல்விகளே பிரச்சனைகள் தான் முடியும். மேலும் இவர்கள் மூலமாக வாழ்க்கையில் இவர்கள் எதிரிகள், சத்துருக்கள், போட்டிகள், பொறாமைகள், வம்பு வழக்குகள், அடிதடி சண்டைகள் போன்ற பிரச்சனைகள் இவர் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏற்படும். அதே போன்று நெருங்கிய நண்பர்கள் மூலமும் வாழ்க்கையில் இவருக்கு தேவையில்லாத கடன் பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், வம்பு வழக்கு, அடிதடி சண்டைகள், போட்டி பொறாமைகள் போன்ற பிரச்சனைகள் இவர்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏற்படும். இவர்கள் நெருங்கிய நண்பரை நம்பி வாழ்க்கையில் பணத்தை கடன் கொடுத்தார்கள் என்றால் அந்த பணம் இவர்களுக்கு திரும்பி வராது. பிறகு அதனால் இவர்கள் நண்பர்களுக்கும் இடையில் தேவையில்லாத சண்டைக்கும் பிரச்சனைக்கும் வம்பு வழக்கும் கோர்ட்டு கேஸு போன்ற பிரச்சனைகள் கண்டிப்பாக இவர்கள் வாழ்க்கையில் ஏற்படும். மேலும் இவர்களை நம்பி யாரிடத்திலாவது இவர்கள் பணத்தை கடன் வாங்கினாலும் அந்த பணத்தை கட்ட முடியாமல் பிறகு தேவையில்லாத பிரச்சனைகளை ஏமாற்றங்களை இவர் கண்டிப்பாக சிக்கிவிடுவார்கள். நெருங்கிய நண்பர்களே மூலமாக வாழ்க்கையில் இவர்கள் போட்டி பொறாமை எதிரிகள் சத்துருக்கள் என்பது உருவாக்குவார்கள். மேலும் இவர்கள் ஈவு இரக்கம் என்பது மிக அதிகமாக இருக்கும். இடத்தில் யார் பசி என்று வந்தாலும் அவர்கள் சாப்பாடு போடாமல் சாப்பாடு வாங்கி தராமல் இவர்களை அவர்களை திருப்பி அனுப்ப மாட்டார்கள். நம் சொந்தம் பந்தம் ஜாதி மக்கள் உறவுகள் சமுதாயம் மதம் இது மீது இவர்கள் விருப்பம் ஆசைகள் எண்ணங்கள் மிக அதிகமாக இருக்கும். இவர்களை பற்றி மற்றவர்கள் யாருக்கும் தவறாக பேசிவிடக்கூடாது என்ற எண்ணங்கள் குணங்கள் இவருக்கு மிக அதிகமாக இருக்கும். மேலும் இவருக்கு அம்மாவிற்கு அம்மாவை சொந்த உறவினர்களுக்காகவும் வாழ்க்கை இவர்கள் ஆசைப்பட்ட விருப்பப்பட்ட ஒரு விஷயத்தை அல்லது ஒரு பொருளை இவர்கள் விட்டு கொடுத்து இருப்பார்கள் அல்லது தியாகம் செய்து இழந்திருப்பார்கள். அதே போல் வீடு, வண்டி, வாகனம், சொத்து, படிப்பு இது போன்ற ஏதாவது ஒரு விஷயத்திற்காக இவர்கள் ஆசைப்பட்ட விருப்பப்பட்ட ஒரு விஷயத்தை அல்லது ஒரு பொருளை இவர்கள் விட்டு கொடுத்து இருப்பார்கள் அல்லது தியாகம் செய்து இருப்பார்கள், இழந்து இருப்பார்கள். மேலும் குழந்தைகள் போக விளையாட்டு சார்ந்த விஷயங்கள் மூலமாகவும் பூர்வீக சொத்து மூலமாகவும் காதல் காமம் இந்த விஷயங்கள் மூலமாகவும் வாழ்க்கையில் ஒரு அசிங்கத்திற்கு அவமானத்துக்கும் தர்ம சங்கடங்களும் இவர் ஆளாகுவார். மேலும் தங்களுடைய வாழ்க்கையில் வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதிக்கின்ற அந்த பணத்தை தங்களுடைய தங்கள் விருப்பத்திற்கும் ஆசைக்காக 5% கூட இவர்கள் அந்த பணத்தை அனுபவிக்க இருக்க மாட்டார்கள். இவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை எவ்வளவு பணத்தை சம்பாதித்தாலும் அந்த பணத்தை இவர்கள் விருப்பத்திற்காக ஆசைக்காக என்றும் இவர்கள் வாழ்க்கையில் அவளாக அனுபவிக்க முடியாது. ஒன்று போனால் ஒன்று இவர்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் கஷ்டங்கள் என்பது இவர்கள் இருந்து கொண்டே இருக்கும், வந்து கொண்டே இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளும் கஷ்டங்களை இவரை அடிக்கடிக்கு வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருப்பார்.
வாழ்நாள் முழுவதும் இவர்கள் ஆற்ற வேண்டிய செயல்பாடுகள், கடமைகள், தேவை என்பது இவர்கள் இருந்து கொண்டே இருக்கும். இதில் குறிப்பாக இவர்கள் ஆற்ற வேண்டிய கடமைகள் என்பது இவர் வாழ்க்கையில் எப்போதுமே இருக்கும். அதே போன்று பண சேமிப்பு சார்ந்த பிரச்சனைகள், மணி சேவிங் ப்ராப்ளம் இவர் வாழ்க்கையில் எப்போதுமே இருக்கும். இவர் எவ்வளோதான் பணத்தை சம்பாதித்தாலும் இவர்களால் அந்த பணத்தை எவ்வளவாக சேமிக்க வைக்க முடியாது. இவர் கையில் பணம் தங்காது, நிற்காது. இவர்கள் வங்கியில் கணக்கில் அல்லது இவர் கையில் பணம் வந்தாலே உடனே அந்த பணத்திற்கு வேட்டு வைக்க, ஆப்பு வைக்க இவர்கள் விஷயம் அல்லது ஒரு பிரச்சனை எப்போதுமே காத்து கொண்டிருக்கும். பண சேமிப்பு சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக இவர்கள் வாழ்க்கையில் கஷ்டப்படுவார்கள். மேலும் இவர்கள் வருமானத்திற்கு சக்திக்கும் அதிகமான செலவுகள், தேவைகள், வெட்டி விரயங்கள், பண தேவைகள், பண செலவுகள் என்பது இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒருவேளை இவர்கள் உத்தியோகத்தில் ஜாப் வேலை செய்கின்றார்கள் என்றால் உத்தியோகத்தின் மூலம் இவர்கள் வாங்கும் சம்பளத்தை பணத்தை ஜென்மத்திற்கும் இவர்களால் தங்களுடைய விருப்பத்திற்கு என்றும் அந்த பணத்தை அனுபவிக்க முடியாது. அதே போன்று இவர்கள் உத்தியோகத்தின் மூலமாக எவ்வளோ பணம் சம்பாதித்தாலும் பணத்தை இவர்களால் சேமித்து வைக்க முடியாது. அந்த பணம் இவர் கைகளிலும் தங்காது, நிற்காது. அதே போன்று ஒரு வேளை சொந்த தொழில் செய்கிறார் என்றால் தொழில் மூலமாக இவர்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பணம் சமைத்தாலும் அந்த பணத்தை இவர்களால் தங்களுக்காக என்றும் உங்களுடைய விருப்பத்திற்காக என்றும் அனுபவிக்க முடியாது. தொழில் மூலமாக இவர்கள் சம்பாதித்த எல்லா பணத்தையும் தங்களோட குடும்பத்திற்கு, அடுத்தவர்களுக்கு வெட்டி செலவுக்கு, விரைய செலவுக்கோ தான் இவர்கள் காலத்தில் செலவு செய்திருப்பார்கள். தங்களுக்காக, தங்களுடைய விருப்பத்திற்காக, சுயநலத்திற்காக என்றும் தொழில் மூலம் இவர்கள் சம்பாதிக்கும் பணத்தை எப்போதும் இவர்கள் அனுபவிக்க முடியாது. மேலும் தொழில் மூலம் இவர்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் அந்த பணத்தை இவர்கள் சேமித்து வைக்க முடியாது. இவர் கையில் பணம் தங்காது, நிற்காது. தொழில் மூலம் நஷ்டங்கள், ஏமாற்றங்கள், பண இழப்புகள், வெட்டி செலவுகள் என்பது இவர்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் வரும். பல தரப்பட்ட தொழில் நஷ்டம் அடைபவர்கள், ஏமாற்றம் அடைபவர்கள், பணத்தை இழப்பவர்கள் இவர்கள் தான். மேற்கொண்டு யாரெல்லாம் கடகராசி அல்லது கடகலக்னத்தில் பிறந்திருக்கிறார்களோ, நீங்கள் இந்த பதிவில் நான் குறிப்பிட்டுள்ள விஷயங்கள் உங்கள் நடைமுறை வாழ்க்கை பொருத்தி பாருங்கள், எல்லாம் மிக சரியாக இருக்கும். இது கடகராசியின் பிறந்திருப்பவர்கள் 50% பொருந்தும். அதே கடகலக்கணமாக இருப்பவர்களுக்கும் சூட்சமாக 100 பொருந்தும்.